Welcome to Uma's samayal.
వందనము రఘునందన, వందనము రఘునందన, సేతుబంధన భక్త చందన రమ, వందనము రఘునందన.
நான் இப்போ ஸ்வீட் கொழுக்கட்டையும் உப்பு கொழுக்கட்டையும் உளுத்தம்பருப்பு போட்டு காரம் போட்ட கொழுக்கட்டையும் பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு இந்த பாத்திரத்தால் ஒரு கப்பு தேங்காய் துருவல், இந்த கப்பால் ஒன்று தேங்காய் துருவல் போட்டேன். இப்போ ஆஃப் போடுறேன். தே வெல்லம் பொடி பொடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா போட்டு அடுப்பில் வச்சு பாகு பூரணம் பண்ணலாம்.
సీతమానాతో వాదమా, సీతమానాతో వాదమా, నీ భేదమాయిది మోదమారమా.
வெல்லம் கரையிறதுக்கு சும்மா ரெண்டு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றுக்கிறேன். கொஞ்சோண்டு கடலப்பருப்பு சாஸ்திரத்துக்கு போடுறேன்.
సీతమానాదో వాదమా, నీ భేదమాయిది మోదమారమా.
இப்போ மே மாவு கலர்றதுக்கு இந்த கப்பால் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன் அரிசி மாவு.
వందనము రఘునందన, సేతుబంధన భక్త చందన రమా, వందనము రఘునందన.
மிஷின் அரைச்ச மாவு தான் அது. ஒரு கப் போட்டிருக்கேன். இப்போ இன்னொரு கப்பு போடுறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு ஜலம் விடணும். இப்போ ரெண்டு கப் போட்டிருக்கேன் இல்லையா மாவு, அதனால நாலு கப்பு ஜலம் விடுறேன்.
క్షేమము దివ్య నామము, క్షేమము దివ్య నామము, నిత్య నేమము రామ నామము రామ.
மூணு நாலு.
క్షేమము దివ్య నామము, నిత్య నేమము రామ నామము రామ.
அடி பிடிக்காமல் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு நல்லா சுருளாக கலரணும்.
వందనము
சில பேர் நெய். இப்போ மேல் மாவு கலர்றதுக்கு கொஞ்சோண்டு மேலுக்கு உப்பு போடுறேன்.
రఘునందన.
அப்போ தான் மேல் மாவு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, ஆயிலோ நெய்யோ, நெய் போட்டால் வாசனையாக இருக்கும்.
వేగరా కరుణా సాగరా, వేగరా కరుణా సాగరా, శ్రీ త్యాగరాజహృత
மூடி வச்சுட்டா சீக்கிரம் கொதி வந்துடும். மாவு போட்டு கலரிடலாம். பூர்ணம் நல்லா சுருள வந்துருத்தோ. இப்போ கொஞ்சோண்டு இறக்குற சமயத்தில் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் நெய் போடுறேன்.
యాగరా రమ, వేగరా కరుణా సాగరా, శ్రీ త్యాగరాజహృత యాగరా రమ.
ஏலக்காய் பொடி கொஞ்சம், ஏலக்காய் பொடி கொஞ்சமாக.
వందనము రఘునందన, సేతుబంధన భక్త చందన రామ, వందనము రఘునందన.
இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுறேன். ஆறுனா நல்லா உரு நல்லா உருட்டையாக உருண்டையாக உருட்டை வரும். இப்போ தண்ணி கொதி வருது, மாவு போட்டு கலரிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுன்னு கலர்னா கட்டி விழாமல் கலரலாம்.
వందనము రఘునందన వందనము రఘునందన సేతుబందన భక్త చందన రమ వందనము రఘునందన
அப்படியே வேகட்டும். அப்புறமா எடுத்து இழுத்து பிசைஞ்சு கொழுக்கட்டை பண்ணலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். மாவு ஆறிடுத்து நல்லா இழுத்து பிசைஞ்சுட்டு இப்படி வச்சுருக்கேன்.
సీతమానాదో వాదమా సీతమానాదో వాదమా నీ భేదమాయిది మోదమారమా సీతమానాదో వాదమా నీ భేదమాయిది మోదమారమా వందనము రఘునందన సేతుబందన భక్త చందన రమా వందనము రఘునందన క్షేమము దివ్య నామము క్షేమము దివ్య నామము నిత్య నేమము రామ నామము రామ క్షేమము దివ్య నామము నిత్య నేమము రామ నామము రామ వందనము రఘునందన.
இப்போ பூர்ணம் இதை உருட்டி வச்சுருக்கேன். இதை விட கொஞ்சம் பெருசாக உருட்டி வச்சுக்கணும் எல்லாத்தையும் பால் மாதிரி. இதோ இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தம் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே வேகட்டும். இப்போ மோதகம் கொழுக்கட்டை வெந்திருக்கும். ஏழு நிமிஷம் ஆயிடுத்து. நல்லா வேர்த்து பளபளன்னு வேர்த்து விட்டுருக்கு. இப்போ ஆயிடுத்துன்னு அர்த்தம். எடுத்துடலாம். உளுத்தம்பூர்ணம் கலர்றதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன்.
వేగర కరుణ సాగర వేగర కరుణ సాగర శ్రీ త్యాగరాజహృత
அதில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்றேன். வாசனையாக இருக்கும் அது. கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சிட்டு பெருங்காய பொடி,
యాగర రమ వేగర కరుణ సాగర శ్రీ త్యాగరాజహృత యాగర రమ వందనము రఘునందన సేతుబందన భక్త చందన రామ వందనము రఘునందన
கருவேப்பிலை கொஞ்சம், இந்த ஊற்றி விட்ட உளுத்தம் உசிலி உளுத்தம்பருப்பு உப்புல வேக வச்சது அதை போட்டுறேன். இப்போ தேங்காய் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
వందనము రఘునందన వందనము రఘునందన సేతుబంధన భక్త చందన రమ వందనము రఘునందన. సీతమానాదో వాదమా, సీతమానాదో వాదమా, నీ భేదమాయిది మోదమారమా. సీతమానాదో వాదమా, నీ భేదమాయిది మోదమారమా. వందనము రఘునందన సేతుబంధన భక్త చందన రమా వందనము రఘునందన.
உப்பு கொழுக்கட்டை வேக வைக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும்.
క్షేమము దివ్య.